அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு தையிட்டிலேருந்து கதைச்சு கொண்டிருக்கிறோம். இந்த தையிட்டி விவகாரம் வந்து நான் ஆரம்பத்திலிருந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு சேர வேண்டிய இடம் எல்லாத்துக்குமே எங்களோட பிரச்சனை என்னன்றது தெளிவா போய் சேர்ந்திருக்குது. இன்றைக்கு இந்த இடத்துல நாங்கள் ஒரு போராட்டம் நடத்துறோம். என்னன்னு சொன்னா, இப்ப நிலைமை வந்து எங்களோட பக்கம் சாதகமா வந்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமையை நாங்கள் காணக்கூடியதா இருக்குது. பல பௌத்த தேரர்கள் எங்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார்கள். நாகதீப விகாராதிபதி அவர்களும் அதே போல நாகவிகார விகாராதிபதி அவர்களும் மற்ற இறுதியாக திச எதிராக இல்ல என்றவாறான பதிவுகளை வெளியிட்டு காண பலமாக கருதுகிறேன். அதே கடந்த 12/2025 அன்று நடந்த கருத்துக்கள் பல முன்வை மட்டும் இப்போதைக்கு பரிபூரண சம்மதம் இல்லை. எங்களுக்கு வந்து முற்றுமுழுதா எங்கட காணியை நாங்க மீட்க வேண்டும் என்ற நோக்கத்துலதான் நாங்க கடந்த 30 மாதங்களாக போராடி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில எங்கட போராட்டம் இன்னும் தொடரும். தொடர்ந்து எங்கட அழுத்தங்களை பிரயோகிப்பதன் மூலம் அரசாங்க அதிபர் கதைத்தது கூட ஒரு வெறும் ஒரு ப்ரொபோசல் மட்டும்தான். அந்த ப்ரொபோசலை வந்து அவர் இனி இந்த விகாராதிபதிக்கு அனுமதி பெற வேண்டுமாம், அதற்கு பிறகு அந்த விகாராதிபதி தன்னுடைய மேல்மட்டங்களில் அனுமதி பெற வேண்டுமாம். இந்த இடத்துல விகாரா அரசாங்க அதிபர்கள் எல்லாம் என்னத்துக்கு என்ற கேள்விதான் எங்களிடத்தில் எழுகிறது. அதே போன்று நாங்கள் மக்களாக எங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை வந்திருக்கேக்க அனைவரும் எங்களுக்கு வந்து பலம் சேர்க்க வேண்டும். இந்த இடத்தை நாங்க மீட்டு விட்டோம்டா இனி ஒரு இடத்துல அவர்கள் இப்படியான தவறுகளை செய்ய பயப்படுவார்கள். இதே இது நாங்கள் விட்டு கொடுத்து விட்டோமானால் இதே ஒரு உதாரணமாக அமைந்துவிடும். நாளைக்கு இன்னொரு இடத்திலையும் இந்த பௌத்தத்தின் பேரால் இன ஆக்கிரமிப்பு, நில ஆக்கிரமிப்புகளை செய்வதற்கு இது ஒரு உதாரணமாக அமைந்து விடக்கூடாது. பல மக்கள் இங்கே ஒன்றிய வண்ணம் உள்ளனர். தாங்களும் நிலம் பங்காளிகளாக ஆக தொடரும். அதற்காக நான் இது ஒரு கலவரமாகும் அப்படி என்று நினைச்சு நீங்க பயப்பட வேணாம். இது ஒரு சாத்வீக ரீதியான போராட்டம். போலீசார் பலர் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். ஆனா நாங்கள் எங்களுடைய நீதிமன்ற உத்தரவை மீறாமல், எந்த வகையிலும் மீறாமல் அமைதி வழியில தான் போராட்டத்தை நாங்கள் நடத்தி வருகிறோம். அதனால எந்த ஒரு கைதுகளோ எந்த ஒரு பிரச்சனைகளோ இடம்பெற வாய்ப்பில்லை. இந்த அமைதி வழியான போராட்டத்துல அனைவரையும் பங்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
கைது செய்வேன். கைதுக்கு பயந்த நாங்களும் இல்லை. நாங்கள் இப்படியே வாழ்நாள் முழுக்க எங்களை போராடுங்கள் போராடுங்கள் நீங்க தான் கலவரத்தை இது வன்முறைகளை தூண்டுறீங்க. நாங்க வன்முறை எங்கட நிலத்தை நீங்க எங்களுக்கு விடுதலை செய்தால் நாங்கள் வந்து சுதந்திரமா இருக்கிறோம், வாழ்றோம், எங்கட வாழ்வாதாரத்தை கொண்டு போறோம், எங்கட நாட்டுல நிம்மதியா வாழ்றோம்.
அதை விட்டுட்டு நீங்கள் ஒரு புத்த விகாரையை கட்டி வச்சுன்னு எங்களை வன்முறைக்கு தூண்டுறது நீங்க. பிறகு அதுக்கிடையில சொல்றது நாங்கள் வாரம் போராடுறோம், கலகத்தை ஏற்படுத்துறோம். தமிழனை அடக்கி ஒடுக்க பார்க்காதீங்க. இனியும் ஒரு இனிவார சமுதாயத்தையாவது நிம்மதியா வாழ விடுங்க. நாங்களும் காலாதி காலத்துக்கு எத்தனை பேரை யுத்தத்துல எத்தனையோ உயிர்களை தியாகம் செய்திருந்தோம். எத்தனை அப்பாவி மக்களை கொண்டு இந்த ஒரு உரிமைக்காகத்தான் அவங்களும் போராடினாங்க. இன்றைக்கு அவங்களும் இந்த தியாகங்களும் அர்ப்பணிப்புகளும் எங்களோட நிலத்தை கூட நாங்கள் மீட்க முடியாத ஒரு நிலையில இன்றைக்கு நிற்கிறோம். நீங்கள் என்னன்னு கேட்டா வேடிக்கையா பாக்குறீங்க எங்களை. எத்தனை காலத்துக்கு நாங்கள் இப்படி கிடக்கிறது? உங்களுக்கு அப்படித்தான் இருக்கும். ஏன்னா உங்களோட வீட்டு பிள்ளையையும் உங்களோட நிலத்தையும் உங்களோட சொத்துக்களையும் இழந்திருந்தா உங்களை ஒவ்வொருத்தருக்கும் வலி தெரிஞ்சிருக்கும். என்ன நீங்கள் இழப்புகளை சந்திக்கல, அதான் உங்களுக்கு தெரியல. உங்களை சம்பளத்துக்கு வந்து நிற்கிறீர்கள். மாதம் மாதம் 75,000மோ 50,000மோ 1 லட்சமோ தாராங்க. இதுல வந்து போட்டு யூனிஃபார்மை போட்டுட்டு நாங்க காசு எடுத்துக்கொண்டு போறோம். எங்களோட வீட்டு குடும்பத்தை பாக்குறோம். இன்றைக்கு நாங்க வந்து உங்கள்ட்ட போராடுறோம். நீங்க சொல்லுங்க, நீங்க உங்களோட இதை ராஜினாமா செய்யுங்க. ஐயோ இந்த இதுக்கு நாங்க போக மாட்டோம். உங்களை மனிதாபிமானம் இருக்கணும்டா. எங்களுக்கு வந்து காவல் நிற்கிறீங்க. நாங்க கத்திட்டு.
அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு தமிழின படுகொலை ராணுவமே, சட்டவிரோத திச விகாரியை, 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 சட்டவிரோத திச விகாரைக்கு, சட்டவிரோத திச விகாரைக்கு, சட்டவிரோத திச விகாரைக்கு, சட்டவிரோத திச விகாரைக்கு, அடக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளுக்கு, ஆயுதங்களுக்கு.